Anbin Sangamam நடத்தும் புத்தக மதிப்பீட்டு போட்டி. வணக்கம், நான் தமிழ் இனியன், 5ஆம் வகுப்பு, திருப்பூர் மாவட்டம். ரக்கை கிழிந்த பட்டாம்பூச்சி புத்தகத்தை எழுதியவர் கோமாக்கோ இளங்கோ. இந்த புத்தகத்துல ஓவியங்களை வரைஞ்சவர் TN Rajan. இந்த புத்தகத்துல மொத்தம் 24 பக்கங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பாரதி புத்தகாலயம் புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் வெளியிட்டிருக்காங்க. இது 30 ரூபாய். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. இந்த புத்தகத்தை நீங்க எல்லாரும் வாங்கி படிச்சு பாருங்க. இந்த புத்தகத்துல என்ன கதைனா, ஒரு குரங்கு தெரியாம ஒரு பட்டாம்பூச்சியோட ரக்கைய வந்து கிழிச்சிருது. அது அதோட தப்ப எப்படி சரி செய்யுது அப்படிங்கறது தான் கதை. ஒரு குரங்கு எல்லா பட்டாம்பூச்சிகளையும் ரசிச்சுட்டு போகும்போது ஒரு பட்டாம்பூச்சி அதுக்கு பக்கத்துல இருக்கிற செடியில வந்து உக்காந்துச்சாமா. அப்ப அதைய பக்கத்துல பாக்கணும்னு குரங்கு யோசிக்காமலேயே அதை பிடிச்சிருச்சு. அப்ப பட்டாம்பூச்சி ரொம்ப பயத்துல ரக்கைய டக்கு டக்குன்னு ஆட்டுச்சாமா. அப்ப அதோட ஒரு ரக்கை கிழிஞ்சிருச்சு. பட்டாம்பூச்சி ரொம்ப கோவமா இருந்துச்சு. அப்புறம் குரங்கு போய் அலைஞ்சு அலைஞ்சு அதோட தப்ப கண்டிப்பா சரி செய்யணும் அப்படின்னு நினைச்சுதாமா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் சிலந்தி அதை குரங்கு வந்து பட்டாம்பூச்சியோட ரக்கையை தெச்சரலாம் அப்படின்னு நினைக்கும் போது சிலந்தி கிட்ட போய் நூல் கேட்டுச்சாமா. சிலந்தி முடியாது அது இதுன்னு எதுவுமே சொல்லாம அது உடனே கொடுத்துருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் மரங்கொத்தியும் வந்து மத்தவங்களுக்கு உதவி செஞ்சது. எப்படின்னா, அதுக்கு வந்து ரக்க கிழிஞ்சது இல்ல பட்டாம்பூச்சிக்கு, அதைய நீ தைக்கிறத விட ஒட்டுறதே ரொம்ப நல்லதுதான். ஒரு கருவேல மரம் வந்து பிசினை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு, அங்க போய் அதை நீ எடு அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப இந்த இருட்டுல நான் எப்படி போய் அதை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு கேட்டுச்சு. அப்பதான் மின்மினி பூச்சிகள் வந்து அதுக்கு உதவுச்சு. இந்த கதையில நிறைய பேர் மத்தவங்களுக்கு உதவுறாங்க. இந்த கதையிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நாம நம்மளால முடிஞ்ச உதவிய கண்டிப்பா மத்தவங்களுக்கு செய்யணும். அதுக்கப்புறம் நாம நம்மளோட தப்ப எப்படியாச்சும் சரி செஞ்சுக்கிறதுக்கு ஒரு முயற்சி செய்யணும். நன்றி, வணக்கம்.